Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகாரன்குமார். தினந்தோறும் நாம் ஆசனாசன் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளோட ஜீரண சக்தியை மேம்படுத்துறதுக்கும் அடி வயிறை குறைக்கிறதுக்கு, அப்புறம் நம்மளோட மேலுடம்புல ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு, முதுகெலும்பை மேலும் வலிமைப்படுத்துறதுக்கு நாம் பயிற்சி செய்ய வேண்டிய அர்த்த மச்சேந்திராசனம். சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த ஆசனம் ஒரு வரப்பிரசாதமான ஆசனம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ஆசனத்தை தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய இந்த கணையம் பேங்க்ரியாஸ் நல்லா அழுத்தம் அடைஞ்சு அது இன்சுலின் நல்லா வந்து செக்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த ஆசனத்தை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்களும் என் கூட சேர்ந்து பயிற்சி செய்யுங்க. இப்போது இந்த ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு எப்பொழுதும் போல் காலையில எழுந்து காலை கடன்கள்லாம் நம்ம கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்லா சூப்பரான ஒரு குளியல், அதற்கடுத்ததாக சின்னதாக ஒரு வார்ம் அப், ஜாக்கிங் அல்லது சின்னதாக வாக்கிங், பெட்டர் ரிசல்ட்ஸ்க்கு வந்து சூரிய நமஸ்காரத்தை பயிற்சி செய்யுங்க. அதற்கு அடுத்ததாக இந்த ஆசனத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இப்போது இந்த ஆசனத்தை எப்படி வந்து படிப்படியாக பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கால்களை முன்னோக்கி நீட்ட நிலையில் நாம் உட்காந்துட்டு நம்மளோட வலது காலை இந்த மாதிரி மடிச்சுக்கணும். இந்த வலது காலை மடித்து இந்த வலது காலை மெதுவாக உயர்த்தி இந்த வலது காலை இடது முட்டிக்கு பக்கத்தில் கொண்டு இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். உங்களோட இடது காலை கீழ் நோக்கி மடிச்சுட்டு உங்களோட இடது பின் தசைக்கு ப பின்புற பகுதிக்கு பக்கத்தில் உங்களோட இடது உங்கள் வலது பேக் மசிலுக்கு பக்கத்தில் இடது குதிங்கால் வரணும். இப்போ இந்த வலது கையை உடலுக்கு பின்பக்கமாக எடுத்து வச்சுட்டு இடது கையை நல்லா மேலே உயர்த்தி அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொண்டுட்டு வந்து உங்களோட இடது முட்டியவே பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்கள் வயிறில் உங்கள் தொடையால் நல்லா அழுத்தம் அடைகிறத உங்களால் உணர முடியும். அதற்கப்புறமா மெதுவாக உடம்பை வந்து வலது பக்கமாக திரும்பி பார்த்து இதில் அப்படியே ஸ்டே பண்ணலாம். இந்த ஆசனத்தில் இருபதுலேருந்து முப்பது வினாடிகள் அப்படியே நிலைநிறுத்த ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமா மெதுவாக இந்த இடது கையை மேலே எடுத்துட்டு முதல்ல வலது கையை முன்னாடி எடுத்துக்கணும். அதற்கப்புறமா இடது காலை மெதுவாக நீட்டிட்டு வலது காலை எடுத்து இந்த மாதிரி நீட்டி வச்சுக்கணும்.
இப்போ நாம் வலது பக்கம் இந்த ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இதே படிநிலைகளை உபயோகித்து நீங்கள் இடது பக்கமும் இந்த ஆசனத்தை பயிற்சி செய்யுங்க. ஆசனத்தோட ஆரம்ப நாட்கள் பயிற்சி கட்டத்துலலாம் இது கொஞ்சம் கடினமாக வந்து தோன்றலாம். பட் நாட்கள் செல்ல செல்ல நீங்கள் தொடர்ந்து நல்லா பயிற்சி செய்ய செய்ய உங்களோட உடலோட அந்த இலகுத்தன்மை, ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து அதிகரித்து உங்களோட மசில்ஸ், போன்ஸ் எல்லாமே நல்லா கோஆப்ரேட் பண்ணும். அப்போ இந்த ஆசனம் வந்து ரொம்ப அழகாக சக்ஸஸாக வந்துடும். இன்றைக்கி நாம் Ardha Matsyendrasana, seated spinal twist pose, இதை எப்படி பயிற்சி செய்கிறது, இதனால் கிடைக்கிற பலன்கள் என்னென்ன அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையுமே பார்த்தோம். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு ஆசனாசன் முத்ராஸோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.